ஒரு சமயம் கர்நாடக மாநிலத்தில் பெல்காம் என்ற இடத்தில் சுவாமி விவேகானந்தர் தங்கியிருந்தார். அப்போது அவருக்கு 29 வயது. அங்கு அவரை அறிஞர்கள், தெய்வ பக்தி உடையவர்கள், தெய்வ பக்தி இல்லாதவர்கள், பண்டிதர்கள், பாமரர்கள் என்று சமுதாயத்தில் அனைத்து நிலைகளிலும் உள்ள பலர் சந்தித்து உரையாடினார்கள். அப்படி விவேகானந்தரை சந்தித்து பேசுவதற்காக வந்தவர்களுக்கிடையே அவ்வப்போது கலந்துரையாடல்கள் நடந்தது. அந்த கலந்துரையாடல்களின் போது சிலர் நியாயமில்லாத ஏதாவது ஒரு கருத்தை உறுதியாக பிடித்து கொண்டு, நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என்று முரட்டுத்தனமாக பேசினார்கள். சிலர் தங்கள் கருத்து தவறு என்று தெரிந்த பிறகும் அதுதான் சரி என்று விவாதித்தார்கள். அவ்விதம் ஒரு முடிவுக்கு வராமல் இருந்தனர். ஒரு நாள் மனம் போன போக்கில் பண்டிதர்கள் சிலர் தங்களுக்குள் காரசாரமாக விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு படிப்பினை தரும் வகையில் சுவாமி விவேகானந்தர் ஒரு கதையினை கூறினார். ஓர் அரசன் தன் நாட்டினை ஆட்சி செய்து வந்தான். திடீரென்று ஒரு நாள் அவனுடைய நாட்டை பக்கத்து நாட்டு அரசன் படையெடுத்து வந்து முற்றுகையிட்டான். உடனே அரசன் எல்லோரையும் அழைத்து, பகைவர்களின் படையை எப்படி எதிர்கொள்வது, இப்போது நாம் என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கேட்டான். அங்கிருந்த பொறியியல் வல்லுநர்கள், நம் தலைநகர் சுற்றிலும் பெரிய ஒரு மண் சுவர் எழுப்பி அதை சுற்றி ஓர் பெரிய அகழி அமைப்போம் என்று கூறினார்கள். தச்சர்களோ, மண் சுவர் பயனற்றது, மழை வந்தால் கரைந்துவிடும், எனவே மரத்தினால் ஆன சுவர் அமைப்போம் என்று கூறினார்கள். இதை கேட்ட தோல் தைப்பவர்கள், இல்லை, தோள்களினால் சுவர் அமைப்போம் என்று கூறினார்கள். கொல்லர்களோ, நீங்கள் கூறுவது அனைத்தும் தவறு, இரும்பு சுவரைப் போல பாதுகாப்பில்லை, எனவே இரும்பினால் மதிர் சுவரை கட்டுவோம் என்று கூச்சலிட்டனர். அப்போது சட்ட நிபுணர்கள், நாம் பகையரசனிடம் இப்படி போருக்கு வருவது சட்டத்திற்கு புறம்பானது, எதையும் சட்டப்பூர்வமாக அணுகி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து பின் நீதிமன்ற தீர்ப்பின்படி நீங்கள் நடப்பதுதான் நியாயமாகும் என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டும் என்று வாதிட்டனர். கடைசியில் அரசாங்க பூஜாரிகள் வந்து அதுவரை ஆலோசனை கூறிய அனைவரையும் பார்த்து ஏளனமாக சிரித்தார்கள். நீங்கள் எல்லோரும் பைத்தியக்காரர்கள் போல் பேசுகிறீர்கள். முதலில் யாகங்கள் செய்து தேவர்களை மகிழ்விக்க வேண்டும். அப்படி செய்தால் நம்மை வெல்ல யாராலும் முடியாது என்றார்கள்.
இப்படியெல்லாம் அவர்கள் நாட்டை காப்பாற்றுவதற்கு பதில் வீண் வாக்குவாதங்கள் செய்து தங்களுக்குள் சண்டையிட்டு காலத்தை வீணாக்கிக் கொண்டிருந்தனர். இதற்குள் பகையரசன் புயலைப் போல தன் படைகளுடன் தலைநகருக்குள் புகுந்து எவ்வித எதிர்ப்பும் இன்றி சுலபமாக தலைநகரை கைப்பற்றி அதை இடித்து தரைமட்டமாக்கினான். நம்மில் பலர் இப்படித்தான் நடந்து கொள்கிறோம் என்று விவேகானந்தர் கதையை சொல்லி முடித்தார். உண்மை எது என்று தெரிந்து கொள்ளும் பொருட்டு மற்றவர்களுடன் கலந்துரையாடுவது நல்லதுதான். ஆனால் தெரிந்து வேண்டுமென்றே வீண் வாக்குவாதங்களிலும் வம்பு பேச்சுகளிலும் ஈடுபடுவது வரவேற்கத்தக்கதல்ல. ஒரு பிரச்சனை என்று வரும்போது அதை தீர்ப்பதற்கு ஆக்கப்பூர்வமான ஒரு வழியை கண்டறிந்து செயல்படுத்தி பிரச்சனையை தீர்ப்பதுதான் அறிவுடைமை ஆகும். மாறாக புரிந்து கொள்ளாமல் விவாதம் செய்து திக்கு தெரியாத காட்டில் நுழைவது போன்றது ஆகும். கொள்கை வெறி அழிவுக்கு காரணமாக அமையுமே தவிர ஒருபோதும் ஆக்கப்பூர்வமான எந்த நன்மையையும் தராது என்று கூறினார் சுவாமி விவேகானந்தர். Thanks for watching.